மணி 8:25 ஆச்சு. அடுப்படி வேலை முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சிருச்சு, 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 முடிஞ்சிருச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கூழு, எனக்கு கூழ், எனக்கு மட்டும்தான். முத்துக்கு பிள்ளைகளுக்கு கிடையாது. நான் 2 நாள் ஆச்சு கூழ் குடிச்சு, அதனால் எனக்கு மட்டும் கூழ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். தண்ணியாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கப்பு நிறச்சி வரும். அப்போ தண்ணி குடித்த மாதிரி ஆயிரும். அதே நேரம் வயிறும் ஃபுல்லாயிரும். இன்றைக்கி என்னென்னு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்குமே. ஆமாம், நம்ம வீட்டில் புட்டு வெந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணி வைப்போம். முத்துக்கு கரெக்டாக இருக்கும் சூடான பக்குவத்துக்கு. மத்தியானத்துக்கு தான். காலையிலைக்கு நம்ம வீட்டில் கொலா புட்டு, அப்புறம் என்ன சொல்லுவாங்க, கொலா புட்டுக்கு ஃபேமஸே இந்த கடலைக்கறி தான் கேரளாவில். என்ன இங்கே உள்ளவங்க சுண்டக்கடலை குழம்பு வச்சா புட்டுக்கு இந்த ஆப்பத்துக்கு இந்த மாதிரி மட்டும்தான் எடுத்துக்குவாங்க. அது சோத்துக்கு சாப்பிட்டுக்க மாட்டாங்க, சோறுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன், நம்ம ஊர் பொடியை போட்டு சோறுக்கு எடுத்த மாதிரி வச்சுக்குவேன். ஏன்னா ஒரே குழம்பு இப்போ கடலைக்கறிக்கே ஆயிக்கிறோம், நம்ம சோறுக்கும் ஆயிக்கிறோம். அதே தான் மத்தியானத்துக்கு என்னென்னு பார்ப்போமா. கேரட்டும் உருளைக்கிழங்கும் போட்ட பொரியலுங்க. கேரட் 2 கிடந்துச்சு, உருளைக்கிழங்கு 2 கிடந்துச்சு. அதை போட்டு கொஞ்சம் காரமாக பச்சை மிளகா போட்டு வச்சுட்டேன். இது கடலை குழம்புல கடலை மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கே அவன் முணங்குவேன் தெரிஞ்சுன்னா, இருந்தாலும் நான் வச்சுருக்கேன். ஒரு பொரியலை மட்டும் வச்சு எப்படி சாப்பிட்றதுன்னு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, உப்பில் போட்ட காந்தாரி, காந்தாரின்னு இங்கே சொல்லுவோம், நம்ம ஊரில் சீனி மிளகான்னு சொல்லுவானே அந்த மிளகா. இது வந்து பிரகதி நல்லா சாப்பிடுவான். டெய்லி கிடையாது, இந்த மாதிரி பொரிச்ச ஐட்டம்ஸ் எதுவும் இல்லாத டைமில் அதை கொண்டுட்டு போயிடுவோம். பசங்க எல்லோரும் சேர்ந்து எடுத்துக்குவாங்க. இதுதான் மத்தியானத்துக்குள்ளே லஞ்ச். இதே தான் நிதினுக்கும். ஓகேங்களா? ஓகே. காலை டிஃபன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மத்தியானம் லஞ்சு தெரிஞ்சிருக்கும். காலை டிஃபனுக்கு புட்டு கடலைக்கறி, மத்தியானத்துக்கு அதே கடலைக்கறி கேரட் உருளைக்கிழங்கு போட்ட பொரியலும். இந்த நீ சாயந்தரத்துக்கு ஏதாவது மீன் எதுக்கு வாங்குவாங்க, மீனெல்லாம் வாங்காமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி மீன் வாங்குவாங்க. துணியெல்லாம் துவைச்சாச்சு, வீட்டை கூட்டியாச்சு, ஒரு வித வேலை முடிஞ்சிருச்சுங்க. வாங்க எங்கள் வீட்டில் புட்டு சாப்பிட்லாம். என்ன இப்படி திரும்பிக்கிட்டு போறீங்க?
நான் கூப்பிட மாட்டேன். நான் பட்ட கஷ்டத்தை எதுக்கு அவங்களும் படுவானே பாவத்தை.
புட்டு எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்கு?
ஆமா, புட்டு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கு. சாப்பிட்டா
சாப்பிட்டா சொல்லலை, சாஃப்டா.
சாஃப்டா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்க புட்டு.
நல்லா இருக்கு,
பாருங்க, கொலா புட்டு.
பெரிய குழாயில போட்டேன், ரெண்டாக உடச்சி வச்சிருக்கேன். ஏன்னா
பேண்ட்ல எடுத்து போறேன், பேண்ட்ல ரெண்டு பெரிய குழாய் இருக்குல்ல, அதுக்குள்ள போட்டு கூட போட்டிருந்திருக்கலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ என்னங்க இந்த வாரத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டு தானேங்க இருக்கீங்க, நான் ரெகுலராக காமிச்சிக்கிட்டு தானே இருக்கேன். இன்னைக்கு தான் புட்டு வச்சிருக்கேன்.
வாரத்துல ஒரு 4 நாள். போன வாரம் சூடு புட்டு தான் போட்டு.
போன வாரம் வச்சுட்டு எங்கே புட்டு போட்டேன் நல்லா அங்கிட்டு. ஒரு நாள் புட்டை வைக்க விட மாட்டேங்கிறாங்க. ஆமாம், புட்டுனாலே என்னதே வருதுன்னு தெரியல. கேரளா பேசலே புட்டுதேன் தெரியுமா?
யாரியா கண்டுபிடிச்சது இந்த புட்டை? முதல்ல பாத்துக்கிறேன் அவங்கள போயிட்டு. எங்க அம்மாட்ட சொன்னோம்னா எங்க அம்மா போய் சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் செஞ்சு தர மாட்டேன்ட்டு இருக்கிறீங்க அப்படிங்க.
சரி விடு.
அம்மா இங்க வாங்க, நீங்க வேணும், ஐயோ போதும்டா சாமின்னு சொல்ற வரைக்கும் உங்களுக்கு புட்டுதே அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் எங்க அம்மா கிட்ட.
ஏங்க இட்லி வைக்கல இட்லி வைக்கலன்னாரு. இட்லி வச்சு கொடுத்தனா 2 நாள் அடுப்பிச்சு தின்னீங்களா?
அதோட இட்லி ஆசையா விட்டு போச்சு.
என்ன இன்னைக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்னங்க பண்ணேன், ஒரு நாள் உப்புமா கிண்டேங்க, ஒரு நாள் கிச்சடி பண்ணேங்க, ஒரு நாள் என்ன பண்ணேன், என்ன
என்னமோ தெரியல, நீ கரெக்டா தான் ஒரு இன்னைக்கு தான் பண்ணிருக்க. இருந்தாலும் உள்ள போறதுக்கு ஒரு
ஏங்க புட்டும் கடலைக்கறியும் கேரளாவில் எவ்வளோ ஃபேமஸ் தெரியுமா? எவ்வளோ என்ன காம்பினேஷனா காம்பினேஷன் தெரியுமா?
காம்பினேஷன்
அது சூப்பராக இருக்கும். நல்லது சிலருக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
ஓய், என்னைய வச்சு நீ காமெடிக்க முடியும் பண்ணலையே.
நான் ஒன்றும் சொல்லலை, காமெடியும் பண்ணலை கீமடியும் பண்ணல. நல்ல ஒரு நாளைக்கு புட்டு சாப்பிட்டா ஒன்றும் இல்லை. இப்படி
அதான் சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கிறேன்.
யோசனை.
ஆனா என்ன தெரியுது, அதாவது எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு என் மனசு சொன்னாலும் முகம் காட்டி கொடுத்துருதுல நான் என்ன பண்ண முடியும்?
சரி பழம் போட்டு திங்கிறீங்களா?
வேண்டாமா, எனக்கு இந்த கடலைக்கறியே ஓகே தான், நான் சாப்பிட்டுக்கிறேன், நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஓகேவா?
சரி வாங்கங்க, அவங்க புட்டு திங்கட்டும், நம்ம எப்பவும் போல கேப்ப கூட குடிப்போம்.
ஆமா, நீங்க கூழு, நீங்க மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடுங்க.
வேணா ஒன்று செய்ய, அதை கூழ குடிங்க. நான் அரி புட்டு சாப்பிட வேண்டாமே, 2 நாள் சாப்பிட்டதுக்கே 1 கிலோ கூட்டிட்டேனேன்னு யோசிக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே, நல்லா தான் இருக்கு, சாஃப்டா இருக்குது. என்னமோ புட்டு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதனாலதான்.
இங்க பிடிக்காதுங்க. சேச்சி கடையில சேச்சி வச்ச புட்டு பிடிக்கும் பாரு. சாயாவுக்கு நேத்து இங்கே தானே சாய குடிச்சோம். சாய குடிக்கும் போது என்ன சேச்சி நினைக்கிறேன்.
சேச்சி தான் நினைக்குதுன்னு நினைக்கிறேன்.
போவோம் போவோம், இன்னைக்கு நாய்க்கட்டி சேச்சி தானே, போவோம்.
போவோம் என்ன பாக்கணும் போல கண்ணுக்குள்ளே நிக்குது.
கண்ணுக்குள்ளே இருக்கு ஒரு நாள் ஃபீலிங்கா. டெய்லி நான் வியாபாரத்துக்கு போகாதப்ப இவர் கல்லூர் ரோட்லேயே தாங்க வியாபாரத்துக்கு போவார்.
ஏய், நீ சம்பந்தம் இல்லாம என்னத்தை இழுத்துட்டு போயிடாதம்மா உன் பங்குக்கு.
ஏதோ என்னால முடிஞ்சது.
ஆமா ஆமா, ரைட் ரைட் ரைட்டு.
சரி சரி வாங்க சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிட்டுட்டு பேசுவோங்க.
ஆமா ஆமா, வாங்கங்க எல்லாரும் சாப்பிடலாம். புட்டும் கடலைக்கறியும் இருக்குது, பழம் இருக்கு, வேணுங்கிறவங்க அதையும் சாப்பிடலாம் இதையும் சாப்பிடலாம். ஓகேவா? வாங்க சாப்பிடலாம்.
புட்டு பழம் பப்படம் நல்லா இருக்கும். அந்த டேஸ்ட் பிடிக்காதவங்க கடலைக்கறியும் புட்டு வச்சு சாப்பிடலாம்.
ஓகே,
ஓகேங்க. ஏக்கா உங்களுக்கு மத்தியானம் 1 மணி ஆகுது, 12 மணி ஆகுது, நீங்கள் வேலைக்கு போக கொஞ்சம் நேரத்தில் போகக்கூடாதான்னு நீங்கள் கேட்குறீங்க. இங்கே பாருங்க, இப்போத்தேன் வீடியோ எடிட் பண்ணுறாங்க, எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா இப்போ 10:45 ஆயிடுச்சுங்க.
இதுவும் நடக்கணும்ல, இந்த வேலையும் நடக்கணுமா இல்லையாங்க?
இதெல்லாம்
இந்த வேலையும் நடக்கணுமா இல்லையா?
என்ன பண்ணணும்னா நைட் டைமில் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். ஆமாவா இல்லையாங்க?
நைட் டைம்ல அது இல்ல, இப்ப காலையில எடுக்கிற வீடியோவா இருந்தா காலையில எடுத்துருவேன்.
இந்த இன்னைக்கு வீடியோ எடுக்கல.
இன்னைக்கு வீடியோ எடுக்கல. அப்ப இது நேத்து முந்தா நேத்து எடுத்த வீடியோ. இந்த வீடியோ வந்து விடணுமா வேண்டாமா, விடணுமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அழுகாத அழுகாதன்னு நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவ அழுது இருக்காங்களா, சரி இந்த வீடியோ விடணுமா விடணுமான்னு 2 நாளா யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
இல்லைங்க, எப்படி சொல்றது, எங்க முத்து அழுகாதேன்னு சொன்னாலும் என் கண்ணு இருக்கு பத்தியெல்லாம், என் கண்ணு பொசுக்குன்னு அழுக வந்துருது. ஏதாவது ஒண்ணு நான் நினைச்சாலே போதும் டக்குன்னு அழுக வந்துடும். அது என்னன்னு தெரியல, அதனால தெரியல.
என்னதான் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க?
ஏதோ ஒண்ணு இப்போ நம்ம பழையதை ஏதாவது பேசினாலே போதும் படக்குன்னு கண்ணு கலங்கிரும். 2 வார்த்தை பேசும்போது 3வது வார்த்தைக்கு கண்ணு கலங்கிரும். இப்ப கண்ணு கலங்குச்சுன்னா கண்ணு எல்லாம் போயிடும்.
அந்த மாதிரி அழுதுட்டு அது விடணுமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிட்டே இருந்தேன். சரி ரைட்டு, என்னதான் இருந்தாலும் சரி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஷார்ட்ஸை எடிட் பண்ணி இப்பதான் விட்டு முடிச்சாச்சு. இன்னும் கிளம்ப வேண்டியதான்.
அப்படியே அங்கிட்டு போயிரும், அங்கிட்டு போயிரும். இருட்டா இருக்குல்ல.
அதான் நான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிடு, நான் பிடிக்கணும்னு.
ஏங்க இவர் பிடிக்கணும்னா அது காரணம் இருக்கு.
ம்
இவர் வந்து என்னைய விட வளர்த்தி கூட, நான் இவரோட வளர்த்தி கம்மி.
ம்
ஆமாவா இல்லையா?
ஆமா.
அப்ப அதனால இவர் ஹைட்டுக்கு பிடிக்கும் போது என்னை லெவலா இருக்கும். என் ஹைட்டுக்கு பிடிச்சா என் மண்டையே தெரிய மாட்டேங்குது.
ம்
அதனால நான் இவரை பிடிக்க சொல்லிடுறேன், பாவம் என்ன.
ம் ம்
மற்றபடி இன்னைக்கு சாப்பாடுலாம் பார்த்துருப்பீங்க, என்ன ஏதுன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. லென்த்தா போடுங்கக்கா, லென்த்தா போடுங்கக்கா நிறையா பேர் கேட்குறீங்க. லென்த்தா போட முடியல. இன்னொன்று, சாயந்தரம் வந்து நீங்கள் சமைக்கிறத வீடியோ எடுத்து போடுங்கக்கா, சாயந்தரம் போய் நீங்கள் என்னக்கா சமைக்கிறீங்க அதை வீடியோ எடுத்து போடுங்கக்கான்னு சொல்றீங்க.
சாயந்தரமுமா?
இதுக்கே முத்து பிடிக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். நான் ஃபுல் கவரேஜ் அங்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் சமைக்கிறதுக்கு முன்னாடி முத்து எந்திரிச்சு வராதனால குடிக்க முடியல, இல்லைன்னா அவங்க பிடிச்சிருவாங்க பாவம். சாயந்தரம் வந்து அவங்களும் என்ன பண்ணுவாங்க, என்னடி சாயந்தரம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, டீ போட்டு கொடுப்பேன்னா டீயை குடிப்பாங்க.
ஒன்றும் இல்லை.
டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிற கேப்பிலே நான் இங்கே சமையலுக்கு சிக்கனை
இப்ப இந்த 2-3 நாளா வேற கடை பக்கமே போக முடியலங்க. சாயந்தரம் வரவே லேட் ஆயிருதா, வந்து இங்க உட்காந்து இருந்துட்டு ஒரு டீயை கொடுத்துட்றாங்களா, குடிச்சிட்டு உட்காந்து எங்க அம்மாவுக்கு போன் பேசி கீசி வச்சுட்டு டயத்தை பார்த்தோம்னா மணி 7, 7:30 ஆகி போயிருது. இன்னும் என்னத்த கடை பக்கம் போய்கிட்டு அப்படின்னு போகுது.
6 மணிக்குதே பார்ட்னர்லாம் காத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 6 மணியை தாண்டிட்டா பார்ட்னர் அவங்க போயிடுவாங்க போல.
ஆமா, 6 மணிக்கு மேலன்னா போயிருவாங்க அவங்க.
அதனால என்ன பண்றாரு, 7 மணி 7:30 ஆயிடுச்சுன்னா ஆள் போக மாட்டேங்கிறாங்க. என்ன ஒரு குத்து என்னமோ பண்ணட்டு பாருங்க. 3 நாள் போகலேன்னு உடனே எவ்வளவு ஃபீல் ஆகுது. 3 நாள் ஆச்சுங்க நான் பாத்திரம் வளர்க்குற இடத்துக்கு ஆள் வந்து வரமாட்டேங்கிறாரு.
ஆமா, நம்ம ஏதாச்சும் ஒரு உட்காந்துக்கிட்டே இருந்துட்டு கரெக்டா அந்த பிக் பாஸ் போடுற டயத்துல போயிட்டு பாத்திரம் விளக்கணும் உட்காந்தாங்க. சரி, அதனால 2 நாளா போகவே முடியல.
ஏங்க இவங்களுக்கு ஒரு 2 நாள் இல்ல 3 நாள் அது வருத்தமா தெரியாது.
ம்
இவங்களுக்கு இந்த டவுனுக்கு போகாதது வருத்தமா தெரியும். இந்த பிக் பாஸ் ஒரு நேரம் இந்த நேரம் பார்த்து நீ பாத்திரம் விளக்க கூப்பிடுறியா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெரியும்.
இப்படியெல்லாம் நான் கேட்கலையே, நான் சாதாரணமா தான் கேட்டேன்.
அந்த மாதிரி சில இதெல்லாம் உள்ள இருந்து வரணும்.
ம் ம் எங்க வருதான்னு பாப்போம் உள்ள இருந்து.
என்னங்க இங்க இருந்து வரணும், இங்க இருந்து வரணும். அது வராது.
ம்
எப்பவுமே விட்ட குறை தொட்ட குறையாதே இருக்க. ரேட்டா உள்ள வச்சிருக்கே உள்ள வச்சிருக்கேன்னு உள்ள என்னதே அப்படி வச்சிருக்காருன்னு தெரியல. ஒரு நாளைக்கு குறிச்சுதான் பார்க்கணும்.
நம்ம என்னங்க அனுமானாங்க அப்படி நெஞ்ச கிழிச்சு காமிக்கிறதுக்கு? உள்ள ராமர் இருக்காரு இருக்க, இந்த நெஞ்ச கிழிச்சு சாந்தாதான் இருக்காருன்னு காமிக்கலாம் நம்மளால முடியாது. நம்ம மனுஷ பைப்புல தானேங்க.
ஆமா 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 ஆமா.
ம் ரைட்டு,
சரி சரி கொடுங்க. அதே கொஞ்சம் நேரத்துல வீடியோ எடிட் பண்ணா நேரத்துல போலாம்லாங்க.
எல்லாம் முடிஞ்சுச்சு. நான் எல்லாத்துலயும் விட்டாச்சு, போக வேண்டியதானே. மணி 10:50 தான் ஆகுது, போக வேண்டியதான்.
அதனாலதான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. வேற என்னமோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்களே, நேற்று என்னமோ கேட்டிருந்தாங்களே, எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ண வைக்க சொன்னேனே இதில் டக்குன்னு சொல்றதுக்கு.
தெரியலையேம்மா.
சிக்கன் பொரிச்சது டெய்லி கொடுக்காதீங்கக்கா, உடம்புக்கு கேடு அப்படின்னு கேட்டிருந்து சொல்லியிருந்தீங்க. நிஜமாவே சிக்கன் பொரிச்சது வந்து டெய்லி கொடுக்கக்கூடாது தான், தப்பு தான். அப்படி இருந்து நாங்கள் திருந்தாத ஜென்மங்க வாரத்தில் 3 நாள் வாங்கிடுறோம்.
ஆ? வாங்குறது பெருசு இல்ல, அவங்க பொறிச்சு கொடுக்காதீங்கன்னு தான் சொல்றாங்க. அப்ப திருந்தாத ஜென்மம்னு நீ ஒன்னே மட்டும் தான் நீ சொல்லிக்கணும்.
இல்லைங்க, உண்மைதான், பொரிச்சு கொடுக்கக்கூடாது தான். ரெண்டாவது குழம்பு வச்சா பசங்களுக்கு என்ன சொல்கிறது, ஸ்கூலுக்கு கொண்டு போகும்போது அது ஒரு கரெக்டாக இருக்க மாட்டேங்குது. அதனால தான் நான் பொரிச்சு கொடுத்துட்றேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்குறது அரை கிலோ இல்லைன்னா மேக்ஸிமம் 100 ரூபா. அரை கிலோ வாங்கினோம்னா 100 சில்லற ரூபா வரும். இல்லைன்னா 100 ரூபாய்க்கு வாங்குவோம். 100 ரூபாய்க்கு வாங்கினா 2 நேரத்துக்குன்னா ஆளுக்கு 4 பீஸ் கூட எடுக்க இருக்காது. நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும், 3 4 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி காலையிலேக்கு அதே பீஸ் தான் இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை வராதேங்கிற ஒரு தாட்டு. அந்த நாலுமே ஸ்கூலுக்கு போனால் பசங்களுக்கு கிடைக்குது என்னமோ, ஒரு பீஸோ 2 பீஸ் தான் கிடைக்கும். பாக்கி பசங்களுக்கு
இதுல இன்னொரு ஒரு இவங்களோட சுயநலமும் இருக்குது.
என்ன?
இவங்க வெளியில இருக்கிறாங்களே, இவங்களோட ஜீவராசிக்கு நாலஞ்சு பேரு இந்த பொரிச்ச எண்ணெயில சோத்த பண்ணு பேசினாக்க அவங்க கூடம்பட்டு லபக் லபக்குன்னு சாப்பிடுவாங்க.
ஆமா,
அது ஒரு மெயின். இவங்களுக்கு பொரிச்சுட்டாக்க அந்த எண்ணெயில நல்லா பெரட்டி வரிச்சு வச்சு போட்டோன்னு இங்கிட்டு வச்சுட்டு இங்கிட்டு திரும்பி திரும்புறதுக்குள்ள ஒத்த போட்டு சோறு இருக்காது பாக்குறதுக்கு.
கண்டிப்பா.
அதனால கூட இவங்க பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது கிரேவி வச்சோம்னா அதுக்கு நல்லா சாப்பிடுங்க. கிரேவி நைட்டுக்கு தான் வைப்பேன். நைட்டுக்கு பொரிக்கவே மாட்டேங்க, நல்லா கேட்டுக்கோங்க. கிரேவி நைட்டுக்கு வைப்பேன். காலையில் இந்த பொரிக்கிற எண்ணெயை எடுத்து வச்சிருந்து சாயந்தரத்துக்கு அதோட பெரட்டி போட்டு வச்சிருவேங்க. அப்படித்தான் நான் அதுகளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுகளும் பாவம் தானே, அதுகளும் வாய்க்கு ருசியா திங்கணும்ல. நம்மளே நம்பி
அதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்க கூடாது. வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னா உங்களுக்கு இந்த வீட்டுக்கு நீங்க வந்திருக்க கூடாது.
இந்தரா உங்க அப்பா கல்யாணம் பண்ணும்போது படுத்திருந்தாருன்னா எள்ளு எலும்பெல்லாம் வரிசை எண்ணலாம், அப்படித்தான் இருந்தாரு. என்னைய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உங்க அப்பாவுக்கு எலும்பே எங்கிட்டு இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
நீ சும்மா அப்பா அப்பான்னு சொல்லிட்டே இருக்காத, பாக்குறவங்க தப்பா நினைச்சிட போறாங்க.
அவங்க நம்ம வளர்த்தாலும் நம்ம அதுகளுக்கு அப்பா அம்மா தாங்க.
சரி சரி.
பெத்தாதான் பிள்ளையா, வளர்த்தாலும் தாய் தகப்பன் தான். ஆமாவா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமான்னு சொல்லுவாங்க கமெண்ட்ல.
சரி, நாங்களும் வியாபாரத்துக்கு கிளம்புறோம். இப்ப என்ன பேசினே கண்ணீர் தண்ணி வருதுன்னு தெரியல.
ஆமா.
என்னமோ பேசியிருக்கேன் சென்டிமெண்டா, அதான் இல்லடி என்னமோ பேசுனேன் கண்ணீர் தண்ணி வருது.
ஓ, அந்த அப்பா மகன் பேசுனது சென்டிமெண்ட் ஆகி போச்சாமா? சரி, என்னமோ பேசிட்டு போ. சரி, ஓகேவா?
இப்படி சொன்னா ஏன் முத்த கண்ணீர் தண்ணி வருதுன்னு கேட்டா எங்க முத்து சொல்லுவாங்க, அடி உதவாமடி மேல அப்பப்ப அடிச்சு.
அதாவது நான் என்ன சொல்லுவேன்னா, அடி அப்பப்பா டம்மு டும்முன்னு குத்து வாங்கி அழுது இருந்தீன்னா உனக்கு கண்ணீர் தண்ணி இங்க இருந்திருக்காது. கண்ணீர் தண்ணி நிறைய வெளியேறதுக்காக இருக்கிறதுனால உன்னால ஏதாவது சின்னதா பேசுனா கூட அழுக வந்துருதுன்னு நான் சொன்னேன்.
சரி சரி சரி, ஓகே. நாங்கள் இப்படி தாங்க அர்த்தம் எடுத்துக்கிட்டு இருப்போம். வாங்க வியாபாரத்துக்கு போகலாம். இன்னைக்கு வியாபாரம் ஃபர்ஸ்ட் வீட்டுல இருந்து லாஸ்ட் வீட்டு வரைக்கும் எங்க எடுக்கிறத நீங்க தயவு செய்து எடுங்க எடுங்கங்கிறீங்க. எடுக்கிறதுன்னா எடுக்கிறதே எடுத்திருந்தோம்.
அப்படி இல்லைங்க, சில பேருக்கு நம்ம வீடியோ எடுக்கிறது பிடிக்காது.
இருந்தாலும்
எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அது பாட்டுக்கு ஏதாவது அங்கிட்டு இங்கிட்டு போய் நம்ம மட்டும் இருந்தா எடுத்துடலாம்.
நாங்க இன்னைக்கு என்ன பண்றோம்,
மேக்சிமம் உங்க சேச்சி இவங்க பக்கத்திலேயே போய் நின்னுக்கிறாங்க, நம்ம எப்படி போய் எடுக்க முடியும்?
சேச்சிவுகளை விட்டுட்டு நீ இன்னைக்கு வியாபாரம் பிறக்கிறத வைக்கிறது சந்தர்ப்பம் கிடைச்சிச்சுன்னா கரெக்டாக நாங்கள் எடுத்து விடுறோம். அது பூசாரி மனசு வைக்கணுங்க. பூசாரி ஒரு ஆள் அங்கிருந்து வரும்போதே இங்கே மணி அடிச்சிடுறாரு, போதும் போதும் அப்படின்னு.
<laughs>
அதனால இவர் தான் மனசு வைக்கணும். ஏன்னா நான் பழசு பிறக்கத்தான் போவேன், வீடியோ எடுக்கிற வேலை இவரோட தான் இருக்கும். ஸோ அந்த பதவி பிரமாணத்தை நம்ம முத்துக்கு ஏபிச்சிருவோம்.
இன்னைக்கு என்னோட சமையலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, நாங்கள் ஏதாவது தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, மறந்துடுங்க. நான் செஞ்ச சமையலில் குறைபாடு ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லிடுங்க.
ஓ
திருப்பி ஒரு மாதத்துக்கு எத்தனை ஓயில் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டீங்க. எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 2 லிட்டரு தேங்காய் எண்ணெய் வேணுங்க. நாங்கள் ஓயில் யூஸ் பண்ணதே கிடையாது, யூஸ் பண்ணவும் மாட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் எண்ணெய் தான். அது பூரி சுட்டாலும் சரி, சிக்கன் சுட்டாலும் சரி,
ஓயில் அப்படி கிடையாதுமா. ஓயில் அப்படின்றது பேர் வந்து எண்ணெய்ன்னு அர்த்தம்.
எண்ணெய் அப்படி.
ம் ம்
சரி, தேங்காய் எண்ணெய் தாங்க நாங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம். ஒரு மாதத்துக்கு 2 லிட்டரு மேக்ஸிமம் வேணும். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 35 லிட்டருக்கு அடுப்பிச்சு வந்துருங்க எனக்கு. 35, 36, விருந்தாளெலாம் வந்தால் 36 லிட்டரு வந்துடும். அவ்வளோதான் ஒரு வருஷத்துக்கு. ஒரு மாதத்துக்கு எங்கே போனாலும் எனக்கு 2 லிட்டரு எண்ணெய் வந்துடும்.
வரும் வரும் கண்டிப்பா. ஆமா, 36 வரும்.
35 முப்பத்
12 2 24 தாம்மா வரும். ஏன்னா 35 லிட்டருக்கான கணக்கு தப்பு.
அதானே கணக்கு.
அப்ப 2 லிட்டர்னா 24 லிட்டர், 25 லிட்டர் தேவைப்படும்னு சொல்லு.
26 லிட்டருக்கோ 25 லிட்டருக்கோ வந்துடும். ஆனால் ஆமாம், ஏன்னா வந்துடும் 30 லிட்டரு பக்கம்.
போட்ட 30 லிட்டராச்சும் தேவைப்படும்னு வச்சுக்கோங்க வருஷத்துக்கு.
ஏன்னா விருந்தாள் வருவாங்க, திருப்பி இந்த ஏதாவது பலகாரம் வச்சு எதுக்கு பண்ணுனாங்கன்னா, நாங்கள் எங்கே வருஷத்தில் பலகாரம் வச்சு பண்ணுறோம். அப்படி இருந்தாலும் சொல்கிறேன், இந்த அப்பம் சுடுவார்ல, அதுலேயே ஒரு லிட்டர் என்ன போயிருங்க.
ம் ஆட கொக்கா மக்க. ஏம்மா வருஷத்துல தீபாவளி ஒரு நாள் இந்த இம்பிட்டு ஒரு 4 அப்பம் சுடுறதுலதாம்மா நீ ஒரு ஆயில் செலவாகுதா?
அதில் தாங்க எப்படி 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 தேங்காய் எண்ணெய் மொத்தமே அந்த வருஷம் அதனால தாங்க தீருது. அந்த 2 அப்பத்தினால தான் தீருது.
இன்னும் அப்பமும் காலி முடிஞ்சு, சின்ன அப்பமும் கிடையாது. எதுக்கு தேவையில்லாம நம்ம எண்ணெயை காலி பண்ணிக்கிட்டேன்னாங்க.
ஐயையோப்பா, சிரிச்சே கண்ணீர் வந்துருச்சு. சரி, ஓகேங்க, நாங்கள் ரொம்ப போட்டு அறுக்க விரும்பல. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.